Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். கனவா தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எப்படி வச்சாலும் ரப்பர் மாதிரி வேறுது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்குங்க. நான் இதுக்காக பார்த்திங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் காலையிலே போயிட்டு பார்த்திங்கன்னா கனவா வாங்கிட்டு வந்தேன். இது கனவா வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டங்க, ஏன்னா அதில் ஒரு இங்கு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவங்களே க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தனால அவங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே ஒரு ஓடு இருக்கும், அதை எடுத்துகிட்டு மேலே ஒரு தோல் இருக்கும், அதையும் எடுத்துடணும். அப்புறம் தலையில் பார்த்திங்கன்னா கண் மாதிரி இருக்கும், அந்த இங்கு வெளியே வராமல் க்ளீன் பண்ணணும். ஸோ அதனால் அவங்களே க்ளீன் பண்ண சொல்லியாச்சு. உங்களுக்கு தெரியும்னா நீங்களே க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், த இந்த மாதிரி தான் இருக்கும். வெட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு வீட்டில் நல்லா அலசிட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தலை, உங்களுக்கு தலை வேண்டாம்னா தூக்கி போட்டுடலாம். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கனால சரி இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளியும் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நான் இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடித்து வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கேன். அப்புறமேட்டு இந்த தக்காளியுமே ஒருத்தருக்கு மட்டும் சுற்றி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் எடு குக்கர் எடுத்து அதில் பார்த்திங்கன்னா பேன் ஹீட் ஆனது அதில் வந்து கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் ஆயில் ஹீட் ஆனதை கடுகு சோம்பு போட்டுருங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெங்காயம் தக்காளி, அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமேட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எண்ணெய் பிரியிற மாதிரி வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டு இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா கனவா, இதை அதில் போட்டுரும். பார்த்தா இது நொங்கு மாதிரி இருக்கும். பட் இதை அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். பாருங்கள், இதை போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. கனவாலேருந்தே கொஞ்சம் தண்ணி வருங்க, அதனால் நம்ம அதை பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இதை போட்டு அந்த வெங்காயம் தக்காளி இதோட கோட் ஆகணும். இதில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு பொடியும் அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். குழம்பு பொடிங்கிறது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகு, சீரகம்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சுருப்போம். ஸோ அதனால் குழம்பு பொடி சேர்த்துக்குவோம். நீங்கள் தனித்தனியாக மிளகாத்தூள் தனியாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் அந்த கணக்கில் சேர்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், போட்டு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க, ஏன்னா கனவாலேருந்தே தண்ணி நிறையா வரும். இது போட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க, உங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரில் இதை வந்து மூணு விசிலுக்கு சிம்லேயே வச்சு விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இது ஓப்பனாக வச்சு வேக விடுவாங்க. அது பார்த்திங்கன்னா ரப்பராக வரும், அப்படி இல்லைன்னா வேக ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், மூணு விசில் விட்டதுக்கப்புறமேட்டு பாருங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றணும், ஆனாலும் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு இது இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சீரக பொடியும் அதுக்கப்புறமேட்டு கை நிறைய கருவேப்பிலையும் போட்டு இறக்குங்க. நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும் அப்படின்னு கிரேவி டைப்பில் வரணும் அப்படிங்கிறதுனால தொக்கு மாதிரி வரணுங்கிறதுக்காக இன்னும் அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னமும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் வத்த விடலாம் தண்ணியை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்கன்னா தொக்குன்னு. எவ்வளோ சூப்பராக தொக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் இட்லி தோசை எதுக்குள்ளனாலும் சாப்பிட்லாம். மெயினாக ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். பட் நான் இட்லி இருந்தனால இட்லி கூட சர்வ் பண்ணுறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரப்பர் மாதிரி வராதுங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பாய்.